Number 2, ஹதர்து ஹுப்பன் லிநஹ்வி ஹுனா ஹுப்பன் மஃபூல் லஹு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? المفعول له أو مفعول لأجله مصدر يذكر لبيان سبب الفعل نحو ولا تقتلوا أولادكم خشية إملاك. மஃபூல் லஹு அல்லது மஃபூல் அஜலி சொல்லப்படுற இந்த இது ஒரு மஸ்தர் முதல்ல. ரெண்டாவது யுதுக்கர் லி பயான் சபபி ஃபைல். It is mention to express, to specify the reason for the action. இந்த காரணம் என்ன, அந்த காரணம் இந்த செஞ்ச செயலுக்கு உள்ள காரணத்துக்காக குறிக்கிறது. உதாரணமா வலா தக்துலு அவுலாதுக்கும் ஹஷியத் அம்லாக்கி, do not kill your children out of fear of poverty. நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய பிள்ளைகளை கொலை செஞ்சிடக்கூடாது. எதுக்காக? பாவர்ட்டி, வறுமையின் காரணமாக, அதோட பயத்தின் காரணமாக கொல்லக்கூடாது. மேலே நீங்க பார்த்தீங்க அந்த பியூட்டிஃபுல் ஆயா. அதுக்கப்புறம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நஹனு சொல்லக்கூடிய நஹனு நர்சுக்கும் வையாக்கும், நான் தான் அவங்களுக்கும் உணவு கொடுக்குறேன், உங்களுக்கும் உணவு கொடுக்குறேன் இல்லையா? ஸோ அல்லாஹ் கையில இருக்கு. அல்லாஹ் வந்து அதுக்கு நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை காரணமாக கொண்டு பிள்ளைகளை வந்து கொலை செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை இந்த ஆயத்துல நம்ம பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் நம்பர் 3, استخرج من الدرس أمثلة المفعول له. So extract from the lesson the examples of مفعول له. இப்போ இந்த பாடத்துல என்னென்ன மஃபூல் லஹுக்குள்ள நம்ம பார்த்தோமோ அது எல்லாமே நம்ம என்ன செய்யணும், ஃபுல்லாத்தையும் எழுதணும். சரிங்களா? மேல இருந்து இப்போ பாடத்தை நான் சொல்லிட்டே வந்தேன், அதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், தனியாக எடுத்து எழுதி காமிக்கணும். நெக்ஸ்ட் நம்பர் 0.4, ஐயின் அல் மஃபூல் லஹு ஃபி குல்லி மிசால் மிம்மா யாதி. பாயிண்ட் அவுட் அல் மஃபூல் லஹு. ஸோ மஃபூல் லஹுல நீங்கள் என்ன செய்யுங்க, கீழே எக்ஸாம்பிள்லேருந்து கோடிட்டு காமிங்க, அதை ஸ்பெசிஃபை பண்ணுங்க. இப்போ அது தமிழ் நம்ம பார்க்க போகிறோம். கால அல்லாஹ் தஆலா ومن الناس من يشتري نفسه ابتغاء مرضات الله. ابتغاء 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 இது மஸ்தர். இங்க என்ன வந்திருக்கு, உங்களுடைய மஃபுல் அஜலி லஹுவா வந்திருக்கு இல்லையா? ஓ முதாஃப் மர்தாத்தி முதாஃப் இலைஹி, ஓஹோ முதாஃப் அல்லாஹி முதாஃப் இலைஹி. So let's see the translation from the Holy Quran. 207. So ومن الناس, and of the people is he who sells himself. Man yashri nafsahu.
Seeking means approval of Allah. Ibtigha mardatillahi wallahu rafum bil ibad, and Allah is kind to the servants. Okay, what a beautiful ayah where we have to look for maful lahu. Yashtari பார்த்தீங்கன்னா இங்க you can see here yashtari is a base form. Yashtari we usually use yashtari. ஆனால் இங்கே குர்ஆன் ஷரீஃப்ல யஷ்டரி அது பயன்பட்டிருக்கு, அதை நம்ம பார்த்துக்கோம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது இப்திகா மர்தாத்தில்லா. இப்திகா is the masdar form of ibtaga. அது இங்கே மஸ்தர் ஃபார்ம் மன்சூப் because it is மஃபுல் லஹு. அப்புறம் ஓஹோ முதாஃப் மர்தாத்தி முதாஃபிலி, ஓஹோ முதாஃப் அல்லாஹி முதாஃபிலி. நம்பர் 2, உசாதிகு ஜமீலி ஹாதா தஃப்அன் லி வரரிஹி. உசாதிகு ஜமீலி ஹாதா தஃபன் லி ضرره. So உசாதிக், சாதக யுசாதிகு உசாதிக், to be friend. Musadaka is a verbal noun, masdar. So usadiku zamili hada daf'an li dararihi. Dafan நீங்க பாருங்க இந்த இடத்துல, dafan that is your maf'ul li ajlihi. Firstல இப்திகா மர்தாத் அதை நம்ம பார்த்தோம், மஃபுல் முத்லக், சாரி மஃபுல் லி அஜலிஹி அவு மஃபுல் லஹு. ரெண்டாவதுல உசாதிகு ஜமீலி ஹாதா தஃபன் லி தரரிஹி, where you can see dafan is your maful lahu. So அது மட்டும் பாயிண்ட் பண்ணிட்டே வாங்க. நம்பர் 3, தகாத அன் அஃவாதி அஸ்திகாயி இஸ்திப்கான் லி முவத்தத்திஹிம். அத்தகாதா, ஸோ அத்தகாத அன் அஃவாதி அஸ்திகாயி இஸ்திப்கான். So here istibqan, that is your maful li ajlihi. Number 4, نهى النبي صلى الله عليه وسلم أن يسافر or أن يسافر, should be أن يسافر، أن يسافر بالقرآن إلى أرض العدو مخافة أن يناله العدو. إنما we have already seen it, where مخافة that is your مفعول لأجله.
Number 5, fifth tamrin, amama kulli jumlati mimma yati ism ij'alhu maf'ul lahu wakmil bihi al jumla wadbithu bishakl. So உங்களுக்கு முன்னாடி ஒரு இஸ்ம் இருக்கு, அந்த இஸ்மை நீங்க என்ன செய்யணும், மஃபூல் லஹுவா மாற்றணும். அப்புறம் அதை வச்சு நீங்க என்ன செய்யணும், சென்டென்ஸை பூர்த்தி செய்யணும். அப்புறம் அது மட்டும் இல்லாம அதுக்கு ஷக்கில் தரணும். என்ன ஷக்கில் வருமோ மர்ஃபு மன்சூப் மஜ்ரூர் அதை நம்ம வந்து கொடுக்கணும். நம்பர் 1, லிம்ம சாரி லம் அஹ்ருஷ் மின் பைத் அல் யௌம ஹௌஃபன் மினல் ஹுர்ரி. ஓகே, ஸோ இங்கே ஹௌஃப்னு கொடுத்துருக்காங்க இஸ்ம, அது மஃபூலா மாற்றணும்னா நீங்கள் ஹௌஃப்னு உள்ளத்துக்கு வந்து போடணும். Okay, so I did not come out from the house fearing of the heat. ரொம்ப ஹீட்டாக இருக்கனால என்ன செய்யல, வெளியே ஏறல. அப்போ ஃபர்ஸ்ட் மஃபூல் லஹு மாத்திரம் ஹௌஃபுன் ஹௌஃபன் சென்டென்ஸ்ல. நெக்ஸ்ட் நம்பர் 2, இல்தஹத்து பில் ஜாமியத்தி இஸ்லாமியத்தி ரக்பத்தன் ஃபி உலூமித்தீனி. I joined the Islamic University. Yeah, ரக்பத்தன் ஃபி உலூமித்தீனி, interested in Ulumuddin, in the sciences of religion, knowledge, no, seeking the knowledge of the religion. Okay, so ரக்பத்தன் உள்ள வந்து ரக்பத்தன் வந்து நீங்க என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் லம் அக்ரா. ஸோ அக்ரா அக்ரனா டு ரிங் the bell இல்லையா? லம் அக்ரல் ஜரஸ், லம் அக்ரல் ஜரஸ மகாஃபத ஐ யஸ்தகீதல் மரீது. முக்கியமான ஒரு sentence. I mean every sentence மாஷல்லா adds value. ஒவ்வொரு சென்டென்ஸும் மாஷல்லா துத்து ஃபாசல் நல்லா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லம் அக்ரா, நான் வந்து என்ன செய்யல, பெல்லை வந்து அடிக்கல. அல் ஜரஸ் மஃபுல் பிஹி மகாஃபத்தை யஸ்தகீதல் மரீது, இதான் மெயின் இங்கே பார்க்க வேண்டியது. மகாஃபத்தை that is your ism that has been brought here மஃபுல் லஹு, அது வந்து நம்ம இங்கே மஃபுல் லஹு கொண்டு வந்துட்டோம். ஐ யஸ்தகீதல் மரீது, fearing that the patient shall wake up. எங்க வந்து பேஷண்ட்ஸ் யார் பேஷண்ட்டாக இருக்காங்களோ அவங்க எங்க எந்திரிச்சுவாங்களோன்னு அந்த பயத்தின் காரணமாக நான் என்ன செய்யல, பெல்லை வந்து நான் அடிக்கல. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கும்து இஜ்லாலன் லில் முதரிசி. இது அப்படியே டைரக்டா இஜ்லாலன். மேல பார்த்தீங்கன்னா மகாஃபத்த ஃபதஹா, ஒரு சிங்கிள் ஃபதஹா தான். Because I யஸ்தகீதல் மரீது becomes your முதாஃப் இலைஹி ஃபார் முகாஃபத பி மஹல்லி ஜர்ரின். கும்து இஜ்லாலன் லில் முதரிசி, கும்து.
இஜ்லால் டு ஹானர், முக்கியமான ஒரு வார்த்தை. ஓகே, அஜல்ல இஜ்லால் டு ஹானர். என்ன சொல்றாங்க? கும்து இஜ்லால் முதரிசி, I stood up honoring the teacher. உஸ்தாத் வந்து வராங்கன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன்? அவருக்காக அந்த மரியாதை நிமித்தத்துக்காக நான் எழுந்துச்சு நின்றேன். அப்போ இஜ்லாலுன் becomes here இஜ்லாலன், because here that is your மஃபுல் லஹு. Next number 5. அக்ரா சுஹூஃப, அக்ரவு சுஹூஃப. So here இங்கே அந்த கம்ப்ளீட் பண்ணணும் இந்த இடத்துல. Here the blank has not been given, but நம்ம அதில் ஆட் பண்ணிங்க. புகைய, இந்த புகையத்துன்னு வந்து புகையத்தில் இத்லாயி அலா அஹ்வால் முஸ்லிமீன ஃபில் ஆலமீன். ஸோ அக்ர சுஹூஃப புகையத்தை, இங்க வந்து புகையத்துன்னு இருக்கு, இங்க புகையத்தல் இத்லாயி முதா புகையத்து, that is your மஃபுல் லஹு وهو مضاف الإطلاع مضاف إليه. So to look into, to be informed, தெரிஞ்சு கொள்வதற்காக இல்லையா? அந்த வேர்பு இத்திலா, இத்திலா வந்து அவங்களுடைய ஆக்சுவல் மஸ்தர் ஃபார்ம். மஸ்தர் ஃபார்ம் முன்னாடி உங்களுக்கு புகையத்தை வந்தது, அதுவும் மஸ்தர். ஓ முதாஃப் அல் இத்லாய் முதாஃப் இலைஹி அலா ஹப்ஜர் அஹ்பால் இஸ்ம் மஜ்ரூர் வஹுவ முதாஃப் அல் முஸ்லிமின் முதாஃப் இலைஹி ஃபில் ஆலமி ஜார் மஜ்ரூர். Number 6. لا أزال ألبس, I am still wearing ملابس الصوف, صوفي cloths. خشية أن يصيبني برد, يصيبني برد, خشية أن يصيبني برد ملابس الصوف, winter clothes. So لا أزال ألبس ملابس الصوف, I'm still wearing the clothes of the winter clothes. خشية fearing of أن يصيبني برد, so that the برد, the coldness may shall harm me, shall suffer me. Correct. Asaba yusibu, to hit, to be right, to afflict, to suffer. நிறைய மீனிங் இருக்கு. Here suitable meaning is to afflict.
So the coldness will may affect me. So لا أزال ألبس ملابس الصوفي. இங்க ملابس الصوفي you can mention also wool அந்த ட்ரெஸ் இல்லையா? யுசிபனி பரதுன். அசாப யுசிபு is a fail when an has come, so yusiba nun vikaya ya mutakallim maf'ulun bihi baradun, that is fa'il for yusib. So لا أزال ألبس ملابس الصوفي خشية أن يصيبني بردٌ بردٌ. Okay, next. So in khashiyata that has come as your maf'ul lahu, and أن يصيبني بردٌ, the whole jumla fa'iliya coming as mudaf ilayhi for khashiyata. So we say fi mahalli jarrin mudaf ilayhi. Number 6. هلاّ غبت عن هذه الحصة؟ هلاّ تشكو إلى المدير؟ هلاّ حرف التحضيض وتنديم. إذا دخلت على المضارع فهي للحض على العمل، نحو هلاّ تزورني. وإذا دخلت عن الماضي كانت لجعل الفاعل يندم على فوات الأمر، نحو هلاّ اجتهدت. هناك أحرف أخرى لتحديد وتنديم، وهي ألا، ألا، لوما، لولا، نحو ألا تتوب من ذنبك. So actually அல்ஹம்துலில்லாஹ் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். டாக்டர் ஃபாசம் இங்கே அரபியில் சொல்லியிருக்காங்க ஹல்லாவுடைய விஷயத்தை பற்றி. ஹல்லா வந்து தஹதீத் ஒரு தந்தீமாக செயல்படும். தஹதீத் வித் முதாரி, தந்தீம் வித் மாதி. ஓகே, ஸோ முதாரியில் வந்துச்சுன்னா ஹத்தி அல் அமல், அந்த அமலை செய்யக்கூடிய தூண்டுதலாக வந்து அது பயன்படுது. ஓகே, ஹல்லா தசூருனி, shouldn't you visit me, நீங்கள் என்ன விசிட் பண்ணக்கூடாது. அப்போ நான் விசிட் பண்ணேன், should do செய், நான் விசிட் பண்ண அர்த்தம். ஸோ ஹத் means to urge, URG, to make ones to do something, சொல்ல தூண்டுறது. وإذا دخلت على الماضي كانت لجعل الفاعل يندم على فوات الأمر. இப்போ மாதியில் வந்தால் அந்த செயலை செஞ்சு விட்ட அந்த செயலை செஞ்சிருக்கணும். அப்படி அப்போ அந்த ஃபாயில் ஐ மீன் செய்யக்கூடிய செஞ்சிருக்கணும். அப்படி செய்யாமல் இருந்தால் என்ன செய்வார்? அந்த வேலையை செய்யாமல் இருந்தால் அதோடைய ரெக்ரெட் பண்ணுவார் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஹல்லா இஷ்ட should not have, shouldn't you have work hard. So நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? கட்டாயமாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்துருக்கணும். பண்ணல, அதனால் ஃபெயில் ஆகிட்டீங்க. அப்போது அது கேட்குறவர் என்ன வாரு? He may feel sorry. அது செஞ்ச நபர் என்ன செய்வார்? He would feel sorry. ஏன்னா அது அந்த இது செஞ்சதுனால தவறாயிடுச்சு, விட்டுட்டாரு.
ஸோ அதே மாதிரி ஹுனாகா அஹ்ருஃபுன் உஹ்ரா லி தஹதீர் வ தன்தீம். அதே எப்படி மேலே அல்லாவை பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி அல்லா, அலா, லவ்மா, லவ்லா இது போன்ற பார்ட்டிகல்ஸும் இதை தஹதீருக்காகவும் தந்தீமுக்காகவும் பயன்படுது. சிங்குலர் சுவாயிகத்துன், plural form சவாயிக். நெக்ஸ்ட் ஜுனூப், ஜன்புன் சைடு, ஜுனூப். மதாஜ பெட், மர்ஜஉன் மதாஜ. Next sadaqat, single form is sadaqatun, plural sadaqat tun. Okay, so as you have already we read the key, I mean vocabulary list, but you can also find the singular and plural form with the meaning. Next, number 8, يدخل كل طالب دابي وديدني في جملة. So இப்போ என்ன செய்யணும் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த தாபி வதைதனி my habit இந்த ஃப்ரேஸை வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு ஒரு சென்டென்ஸ்ல பயன்படுத்தணும். ஸோ உதாரணமாக தாபி வதைதனி ஒரு முக்கியமான ஃப்ரேஸ். தாபி வ தைதனி, it's habit for me an அத மஷா بعد صلاة الفجر. It's my habit to walk after the Salah Fajr. أن أتمشى بعد صلاة الفجر. நான் என்ன செய்வேன், ஃபஜ்ர் தொழுகை முடிச்சுட்டு ஒரு நடக்கிறது ஒரு எனக்கு ஹேபிட். தாபி வ தைதனி அன் அத்தமஷா பாத ஸலாத்தில் ஃபஜ்ரி. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், உங்களோட ஹேபிட் எது இருக்கோ, எது நீங்கள் வழக்கமாக செய்வீங்களோ. இப்போ தாபி வ தைதனி அன் அக்ரல் குர்ஆன பாத ஸலாத்தில் ஃபஜ்ரி அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஒரு மாணவர் வந்து என்ன செய்யலாம், தாபி வ தைதனி அன் அக்ரா அத்தர்ஸ் அன் அக்ரா அத்தர்ஸ பாத ஸலாத்தில் மக்ரிபி. ஸோ என்ன உங்களுக்கு ஹேபிட் நீங்கள் ரொட்டீனாக செய்வீங்களோ அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தணும். அங்கே லெசனில் வந்தது தாபஹு வ தைதனஹு, because ஜுஹேரோட ஆக்ட் என்னென்னா அவர் எப்பவுமே லேட்டாக வர்றது தான். ஸோ ஹஸ்பஹ தஹுர் பார்த்துருக்கீங்க, ஹஸ்பஹ தஹுர்.
முன்னாடி பக்க கது வேற ஆட் பண்ணிட்டாங்க. ஹர்ஃபு தஹ்கீக். அது அஸ்ப தஃபுரு தஅபஹு ஃப தைதனஹு. இதே வேலையை போச்சுருவாங்களே, அதோடைய லேட்டாக வர்றதே வந்து ஒரு ஹேபிட்டாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்மளுக்கு நம்ம என்னோட நம்ம சொல்லும்போது தாபி வ தைதனி அன் அத்தமஷா, டு வாக். ஸோ நீங்கள் அதே மாதிரி அன் அக்ரா தர்ஸ், அன் அக்ரா அல் குரான் ஷரீஃப், அது நீங்கள் இன்ஷால்லா உங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் இன்ஷால்லா மென்ஷன் பண்ணணும், எழுதி பார்க்கணும் கட்டாயம். அதுதான் மெயின் அசல், அதான் எழுதி பார்க்கறது தான் அசல். நம்பர் 9, يدخل كل طالب هلا في جملتين تكون في الأولى لتحضير وفي الأخرى لتنظيم. So every student should enter هلا في جملتين in the two sentences. ரெண்டு சென்டென்ஸ்ல ஹல்லா வந்து பயன்படுத்தணும். تكون في الأولى لتحضير, the first shall be the تحضير وفي الأخرى لتنظيم. முதல் வாக்கியம் வந்து தஹதீதாகவும் ரெண்டாவது வந்து தந்தீமாவும் பயன்படுத்தணும். தஹதீதை பயன்படுத்தணும், நீங்கள் முதாரில பயன்படுத்தணும். தந்தீமை பயன்படுத்தாத மாதியில பயன்படுத்தணும். ஓகே, ஸோ இந்த பாடத்தில் நம்மளுக்கு இருந்தது நம்ம பார்த்தோம். I can also write ஹல்லா தஜ்தஹிது, strive hard, do strive, do strive hard. இன்னொரு ஹல்லா இந்த இந்த பாடத்துல பார்த்தோம். இன்ததர் த நீ, you should have waited for me. ஹல்லா இன்ததர்தனி, அவர் என்ன செஞ்சார்? வெயிட் பண்ணாம விட்டு போயிட்டார். அப்போ இந்த கேள்வி கேட்கும்போது அவருக்கு என்ன வரும்? யார் செஞ்சார்? இந்த ஃபாயில், the doer of the person என்ன ஃபாயில், the doer of the பர்சனுக்கு என்ன வரும்? ஒரு ரெக்ரெட் ஃபீல் ஆகும். அதான் தந்தீம் சொல்றோம். அந்த ரெக்ரெட் தான் அரபிக்ல தந்தீம். மேலே தஜ்தஹி சொல்லும் போது டூ ஸ்ட்ரைவ்னா முயற்சி செய்யி அப்படின்னு சொல்லும்போது அது தூண்டுது. அதான் தஹதீத் தஹதீத் அப்படின்னு சொல்றோம். ஓகே. رغبة في العلم ولا رهبة من الامتحان. هذه لا العاطفة ويعطف بها للإخراج الثاني مما دخل فيه الأول، وشرط معطوفها أن يكون مفردا أي غير جملة، ويكون بعد الإيجاب أو الأمر، نحو سافر بلال لا محمد، اشتريت الدجاجة مذبوحة لا حية، اسأل المدير لا المدرس، كل التفاحة لا الموزة. ஸோ இப்போ கடைசி நம்ம பார்த்த இந்த விஷயம் லா அல் ஆத்திஃபா, இந்த லா லாத்திஃபா எப்படி பயன்படுதுன்னு சொல்லி அழகாக இந்த பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க துஃபா அப்துல் சாப். அது கீழேயும் அழகாக கொடுத்துருந்தாங்க. It is used in affirmative sentences or one contain Amr. இந்த ரெண்டே விஷயம் தான். ஒன்று அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸில், ரெண்டாவது அம்ரு வந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பாருங்க, வைக்கூனு பாதல் ஈஜாபி அவல், it can be used பாதல் ஈஜாப். ஈஜாப்னா அஃபர்மேட்டிவ், அவில் அம்ர் ஆர் வித் the Amr. நஹுவ சாஃபர் பிலாலுன் லா முஹம்மது. பிலால் தான் பயணம் செஞ்சாரு, முகமது பயணம் செய்யல. இஷ்டத்து தஜாஜ மல்பூஹத்தன், நான் வந்து தஜாஜா கோழி, எந்த மாதிரி கோழி, வெட்டிய கட் பண்ண அந்த கோழி நான் வாங்கினேன். லா ஹையத்தன், உயிரோடு உள்ள கோழி நான் வாங்கலை. கீழே இஸ்அலில் முதீர, மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா இஜாப் உள்ள அந்த சென்டென்ஸ், அந்த எக்ஸாம்பிள் உள்ளது. கீழே உள்ளது அம்ரில் எப்படி பயன்படுத்துறது, அது உள்ள எக்ஸாம்பிள். இஸ்அலில் முதீர, ask the headmaster, லால் முதரிஸ், not the teacher. குல் துஃபா, eat apple, Lal மோது, not banana, not bananas. Okay. So alhamdulillah, with this we have completed the lesson. That is lesson number 29. Alhamdulillah. Alhamdulillah, we have completed lesson number 29. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.